ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உருளைக்கிழங்கு Stuffed சப்பாத்தின்னு நினச்சிக்காதீங்க. இது வேறு, அதோட நல்லாயிருக்கும். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்ப்பீங்க, இது வரைக்கும் பார்த்தே இருக்க மாட்டீங்க. ரொம்ப சாஃப்டாக வரும். பார்த்துக்கிட்டே இருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு நம்ம எப்பயும் போல் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்து உப்பு தேவையான அளவு போட்டு ஓமம் நல்லா க்ரஷ் பண்ணி போட்டு தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிருங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிசைங்க. அந்த சமயத்தில் கடைசியில் கொஞ்சம் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு இப்படி நல்லா பிசைஞ்சு மூடி வச்சுருங்க. பதினஞ்சு நிமிஷம் சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு மூடிடுங்க. அப்புறம் இந்த ஃபில்லிங், சீக்ரெட் ஃபில்லிங் வந்து இது red rice flakes, red rice அவல் இருக்குல்ல, அது அது என்ன ஒரு ஒரு கப்பு எடுத்து அரை கப் தண்ணி போட்டு மூடி வச்சுருந்தேன் பதினஞ்சு நிமிஷம். அந்த தண்ணி எல்லாமே சுண்டிரும் அதுலேயே. அதில் வந்து நீங்கள் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கொஞ்சம் மிளகாத்தூள், சாட் மசாலா, கடைசியாக உப்பும் போட்டு இது வச்சுக்கோங்க தனியாக. கடைசியாக உப்பு போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து அது தண்ணி விடாது. ஒரு லெமன் சைஸ் எடுத்து மாவுலேருந்து கோதுமை மாவு எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி போட்டு கோடு மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. நாலு கோடு, நாலு குவார்ட்டர்ஸ். அதில் வந்து மூணு பக்கம் நெய் தடவிட்டு ஒரு சைடு தடவாமல் அங்கே வந்து ஒரு கரண்டி அந்த ஃபில்லிங்கை எடுத்து வச்சுட்டு இது மாதிரி மூடணுங்க. ஓரம் மட்டும் அப்படி ஒட்டி விட்ருங்க கட் பண்ண இடத்த. அப்புறம் இந்த மாதிரி மூணையும் மூடி ஓரம் மட்டும் நல்லா மூடிட்டு நடுவில் மட்டும் அமுக்காதீங்க, ஓரமாக பண்ணிகிட்டே வாங்க. கொஞ்சம் மாவை தொட்டு ஓரம் மட்டும் பண்ணுங்கள், நடுவில் அமுக்காதீங்க. அந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. அது வந்து நல்லா ஹாட்டு தோசைக்கல்ல, சூடான தோசைக்கல்ல போட்டுட்டு நல்லா சுற்றி விடுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக எல்லா பக்கமும் நல்லா வெந்து போகும். அந்த எந்த சமயமாக நீங்கள் திருப்பி விட்டுடலாம். திருப்பிட்டு இப்போ வந்து கொஞ்சம் நல்ல ஒரு கரண்டி நெய் இல்லை எண்ணெய், அரை கரண்டி போதும், ஆஃப் டீஸ்பூன் போட்டுட்டு இந்த பக்கமும் திருப்பிட்டு இங்கேயும் ஒரு ஆஃப் டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா ஓரம் மட்டும் நல்லா எட்ஜஸ்லாம் கொஞ்சம் அமுக்கி அமுக்கி விட்ருங்க. சாஃப்டாக நல்லா வெந்துடும். அது உள்ளே இருக்கிறதெல்லாம் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் சேர்ந்து நல்லா வாசனையே நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.